ஆனைமுகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்.
விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி கும்பகோணத்தில் பிரதிஷ்டை செய்வதற்காக பல வண்ணங்களில் விநாயகர் சிலைகள் தயார் நிலையில் உள்ளன.
விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து திருநாகேஸ்வரம் செல்லும் சாலையின் ஓரத்தில் கொட்டகை அமைத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த 20 குடும்பத்தினர் கடந்த 22 ஆண்டுகளாக ஒரு அடி முதல் 11 அடி வரையிலான விநாயகர் சிலைகளை பல்வேறு வடிவங்களில் வடிவமைத்து விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் வரும் 7ஆம் தேதி நடைபெறவுள்ள விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக பொது இடங்களில் பிரதிஷ்டை செய்வதற்காக ஒரு அடி முதல் 11 அடி வரையிலான மயில் வாகன விநாயகர், நாகராஜ விநாயகர், எலி வாகன விநாயகர் என பல்வேறு வடிவங்களில் கண்ணை கவரும் வகையிலான வண்ணங்கள் தீட்டி விநாயகர் சிலைகளை அவர்கள் தயார் நிலையில் செய்து வைத்துள்ளனர்.
வேழமுகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆர்டரின் பெயரில் 2000 விநாயகர் சிலைகளுக்கு மேல் விற்பனை செய்யப்படுகின்றன. அதன்படி இந்த ஆண்டுக்கான விநாயகர் சிலைகள் வடிவமைத்து விற்பனைக்கு தயார் நிலையில் வைத்துள்ளதாக உத்தரப்பிரதேச சிலை வடிவமைப்பாளர் உக்காரம் தெரிவித்தார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.